அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க பதி போன பதிவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, velmaral பதிகத்தை இந்த பாராயணத்தை எப்படி நம்ம எளிமையாக படிக்கிறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்சால் நீங்கள் ஒரு பதிவாக போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த velmaral அப்படிங்கிறது வள்ளிமலை திருப்புகழ் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருளி செய்தது. இது velmaralல இருக்கக்கூடிய அறுபத்தி நான்கு பதிகங்களை நம்ம முதல்ல பதினாறு பதிகங்களை மனப்பாடம் செஞ்சால் போதும். முதல்ல விநாயகர் துதி நம்ம சொல்லிக்கணும். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அடுத்ததா சஸ்திரபந்தம். வாழ வேதாந்த பா வாசம்போ கத்தன்பா மாலை பூனேம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. இது படித்ததுக்கப்புறமா ஆறு தடவை வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும். அடுத்ததா விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இது சொன்னதுக்கு அப்புறமா வேலும் மயிலும் சேவலும் துணை ஆறு தடவை சொல்லணும். இதுக்கப்புறமா மயிலுடைய திறனை சொல்ற மயில் அலங்கார பாடலை நம்ம சொல்லணும். தடக்கொற்ற வேல் மயிலே இடர் தீரத்தனி விடில் நீ வடக்கிற்கிரிக்கு அப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத்திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. இதற்கப்புறமா வேலும் மயிலும் சேவலும் துணையை மறுபடியும் ஆறு தடவை சொல்லணும். இதற்கப்புறமா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பதிகத்தை நாலு வரிய நீங்கள் இருபது தடவை சொன்னதுக்கு அப்புறமா நம்ம velmaral பாராயணத்தை ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி கீழே தொடர்ந்து வர்ற ஒவ்வொரு அடியின் முடிவிலும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் அப்படிங்கிற அந்த பதிகத்தை நம்ம படித்து முடிச்சதுக்கு அப்புறமா இரண்டாவது பதிகத்துக்கு நம்ம போயிடணும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பனைக்க முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே.
சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவன் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கும் ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு கடுத்திரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனி வரக்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. நம்ம இந்த பதினாறு பதிகத்தை நம்ம வந்து மனப்பாடமாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்க தினமும் படிக்கும்போதே நமக்கு மனப்பாடம் ஆயிரும் அது. ஸோ நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து வர்ற பதிகத்தை அறுபத்தி நாலில் இருக்கிற மீதி பதிகங்களை நம்ம வந்து மாற்றி மாற்றி மேலேயும் கீழேயும் மாற்றி மாற்றி போட்டு படிக்கணும். ஸோ நமக்கு இந்த பதினாறு இது ப பதிகங்கள் வந்து மனப்பாடமாக தெரிஞ்சாலே அடுத்த மற்றதெல்லாம் நம்மளுக்கு படிக்க ஈஸியாயிரும். அடுத்ததை வந்து எப்படி படிக்கிறது, மற்றதெல்லாம் எப்படி படிக்கிறதுன்றதை நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இது உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.